ஹாய்ங்க, டுடே யூஸ்ஃபுல் வீடியோ கண்டென்ட்டோடு வந்திருக்கேன். நம்ம வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்க எந்த மாதிரி வீடியோஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கமெண்டில் சொன்னிங்கன்னா அந்த மாதிரி வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணலாம். இன்றைக்கி வந்து மாட்டுக்கு எந்த மாதிரி ஃபீடு நம்ம கொடுக்குறோம், எந்த அளவில் கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னு வீடியோவில் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து புண்ணாக்கு ஊற்றுவோங்க. புண்ணாக்கு வந்து ஊற வச்சு ஊற்றுவோம். இது என்ன புண்ணாக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பருத்தி கொட்டை புண்ணாக்குங்க. இது வந்து நம்ம காலையில் ஊற வச்சோன்னா சாயங்காலம் காட்டிக்கலாம். இப்போ நான் சாயங்காலம் காட்டிகிட்ருக்கிறேன். இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம சென மாட்டுகளுக்கு, கன்றுக்குட்டிகளுக்கு, அதுகளுக்கு தான் முதல் காட்டுவோங்க. அது எந்த அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென மாட்டுகளுக்கு வந்து இதெல்லாம் நம்மளது வந்து தலையீட்டு கிடாரிக ஒரு ஈத்து பூ முடிச்சு இப்போ ரெண்டாம் ஈத்துக்கு செனையாக இருக்குதுங்க. அதுகளுக்கெல்லாம் வந்து ஒரு டப்பாங்க. அதில் நான் வச்சுருக்கிறதுல ஒரு டப்பா ஊற்றுறேன். அது வந்து அரை டப்பா பிடிக்கும், அரை கிலோ பிடிக்கும். ஒரு நாளைக்கு நான் அளவு சொல்கிறேன் கேளுங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு கிலோ புண்ணாக்கு, 1 கிலோ மாட்டு தீவனம், அப்புறம் வந்து தவிடு ஒரு ஒரு டப்பா போடணுங்க. தவிடு கொஞ்சம் கொஞ்சம் போட்டோன்னா தண்ணி நல்லா நிறைய தண்ணி குடிக்கும். அதனால தவிடு போடுவோம், கோதுமை தவிடு போடுவோம். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறதெல்லாம் சென மாட்டுக்கு போட்டுட்ருக்குறேங்க. நாங்கள் 1 கிலோவோ பாதி பாதியாக தானே போடுவோம். 2 நேரம் தண்ணி காட்டுறோம்ல, காலையில் அரை கிலோ, சாயங்காலம் அரை கிலோ போடுவோம். இப்போ நான் அந்த டப்பா வந்து ஒரு 3/4 கிலோ அந்த மாதிரி பிடிக்கும், அதில் போட்டிருக்கேன் நான். இங்கே பாருங்க, இந்த ஆட்டுக்குட்டிக தொல்லை தாங்க முடியல. எதை போட்டாலும் சரி அப்படியே பறந்துட்டு வந்து அந்த புண்ணாக்கையும் அந்த மாட்டு தீவனத்துக்கும் வந்துருங்க. வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அது வயிறு நம்புனா தான் அக்கட்டால போகுங்க. நம்ம என்ன தான் அடித்து துரத்துனாலும் அது போகாது. இதெல்லாம் வந்துங்க கறவைகளுக்கு இப்போ நான் ஊற்றிட்டுருக்கிறது. கறவைகளுக்கு வந்து எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு வந்து 2 கிலோ புண்ணாக்கு, ஒரு 2.5 கிலோ மாட்டு தீவனம். அந்த புழக்க சொல்லுவோம்ல, மாட்டு தீவன புழக்க, அது வந்து 2.5 கிலோ போடுவோம். அது வந்து நம்ம பிரிச்சுக்குவோம். காலையில் 1 கிலோ, சாயங்காலம் 1 கிலோ அந்த புண்ணாக்கு. அந்த மாட்டு தீவனம் வந்து காலையில் 1.5 கிலோ, சாயங்காலம் 1.5 கிலோ அந்த மாதிரி பிரிச்சுக்குவோம். தண்ணி வந்து இப்போ வந்து நான் சென மாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேங்க. இது வந்து நம்ம சென மாட்டுக்கு வந்து தண்ணி கம்மியாக தான் வைக்கணும். நம்மளதெல்லாம் 8 மாதத்துக்கு மேலேயாச்சு, 9 மாதம் கிட்ட நெருங்க போகுது. அதனால அம்மா எப்போவுமே தண்ணி கம்மியாக தான் காட்ட சொல்லுவாங்க சாயங்கால நேரம். அதனால தண்ணி கம்மியாக தான் வச்சுருக்கேன். உள்ளே இருக்கிற கறவைகளுக்கெல்லாம் வந்து நிறையா தண்ணி காட்டணும். கிட்டத்தட்ட ஒரு 2.5 குடம் அந்த மாதிரி காட்டணும். காலையில் ஒரு 2 குடம் குடிக்குங்க, சாயங்காலம் ஒரு 3, 2.5 குடம் அந்த மாதிரி தண்ணி குடிக்குங்க.
நம்ம கன்றுக்குட்டியெல்லாம் வச்சுருக்குறோம் அப்படின்னா அதுகளுக்கு அதே அளவு கொடுக்கோணுங்க. நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு அரை கிலோ புண்ணாக்கு, அரை கிலோ மாட்டு தீவனம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கொடுப்போம். ஏன்னா நம்ம கன்றுக்குட்டியை வச்சுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இதெல்லாம் போட்டால் தான் உடம்பு பிடிக்கும். அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரம் சினைக்கு வரும், டக்குன்னு ஊசி போடுற மாதிரி வந்து வந்து நிற்கும். அதனால தான் இதுகளுக்கும் நல்லா நிறையா தான் போட்டு வைப்போங்க. இப்போ பாருங்கள், 2 4 மாதம் 5 மாதம் கன்றுக்குட்டிக்கு எத்தா சோடு இருக்குது பார்த்திங்களா. இன்னொரு 6 மாதம் நம்ம பார்த்துருந்தா நல்லா தீன் போட்டு வச்சுருந்தா போதும், சீக்கிரம் நசீத்துக்கு வந்துருங்க. நம்ம பச்சை தண்ணியெல்லாம் காட்டிகிட்டு இருந்தோம்னா அப்புறம் விற்கிறக்கு தான் போகும் கன்றுக்குட்டிங்க. பருத்திக்கொட்டை புண்ணாக்கு அப்படிதாங்க, ஊற்றுனோம்னா மாடு நல்லா தெளிவாக இருக்கும். அதனால தான் நம்ம 4 ஈத்து 5 ஈத்துக்கு வச்சுக்கிற மாதிரி இருந்தால் நம்ம மாடு நல்லா தெளிவாக இருக்கணுங்க. புழக்கையெல்லாம் போட்டால் பால் இருக்குங்க. ஆனால் வந்து மாடு தெளிவு இருக்காது. சீக்கிரம் சினையாகி கன்று போட்டுச்சுன்னா படுத்துதுன்னா எந்திரிக்கவே எந்திரிக்காது. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கொடுத்தோம்னா நல்லா சத்தாக இருக்குங்க. அதனால தான் புண்ணாக்கெல்லாம் ஊற வச்சிட்டோம்னா நல்லா ஊற்றுனோம்னா நல்லா சத்தாக இருக்குங்க. சரி, ஓகேங்க, நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா? Tata, bye bye, thank you.